அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய நூலான அல் முன்தலம் ஃபி தாரீஹில் முலூக்கி வல் உமம் என்று சொல்லக்கூடிய வரலாற்று நூலில் ஒரு வரலாற்று சம்பவத்தை எமக்காக பதிவு செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அன்-நஹஇ, சுலைமான் இப்னு மிஹ்ரான் ரஹிமஹுமுல்லா இருவரும் பெரும் மாமேதைகள். இவர்கள் பற்றிய ஒரு கலந்துரையாடலை எமக்காக பதிவு செய்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதிலே இப்ராஹிம் அன்-நஹஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு கண் தெரியாது. சுலைமான் இப்னு மிஹ்ரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பார்வையில் கொஞ்சம் கோளாறு இருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இருவரும் ஆசிரியர் மாணவர் என்ற தொடர்போடு உள்ளவர்கள். ஒரு தடவை ஜும்ஆ பள்ளியை தேடிய வண்ணம் ஒரு பாதையில் இருவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் அன்-நஹஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மாணவனை பார்த்து, சுலைமான், நாம் இருவரும் ஒரே பாதையில் செல்கிறோம். எம்மை பார்க்கக்கூடியவர்கள் ஒரு கண் தெரியாதவர் கண் தெரியாதவருக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார் என்பதாக புறம் பேசுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே நாம் ஒரு பாதையில் செல்லாமல் வெவ்வேறு பாதையில் நாம் செல்லுவோம் என்று சொல்ல பொழுது சுலைமான் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய உஸ்தாதை பார்த்து, நாம் கூலி பெறுவதோடு எம்மால் அவர்கள் பாவம் சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் எமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது தானே என்பதாக கேட்க, இப்ராஹிம் அன்-நஹஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், நாம் நம் பாட்டில் ஒதுங்கி செல்வதோடு மாத்திரமல்லாமல் அவர்களும் சலாமத்தாக எந்த பாவத்திலும் சிக்காமல் செல்வதென்பது நாம் கூலி பெற்று அவர்கள் பாவமடைய செய்வதை விட சிறந்தது என்பதாக அதற்கு பதில் கூறினார்கள். அதாவது இதிலே இந்த சம்பவத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் தான் பிறருக்கு எந்த வகையிலும் தீங்களிக்க கூடாது என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் எமக்கு அனுமதிக்கப்பட்ட விடயங்களை செய்து கொண்டு போகக்கூடிய சந்தர்ப்பத்திலும் கூட அதன் மூலமாக பிறருக்கு ஏதோ ஒரு வகையில் பாவமோ அல்லது பாதிப்போ இருக்கிறது என்று சொன்னால் அதையும் நாங்கள் இயன்ற அளவு வேறொரு திசையை நோக்கி அல்லது வேறொரு விடயத்தை நோக்கி நாங்கள் செல்வோமேயானால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நாங்கள் விரும்பத்தக்கவர்களாக இருப்போம் என்பதில் சந்தேகம் கிடையாது.